الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய குடும்பவியலிலே பெண்கள் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மாத்திரமில்லாமல் வீட்டிலே உள்ள முக்கியமான பணிகளிலும் அவர்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். அதுவும் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற ஒரு கடமைதான். வெறுமனே தாம்பத்தியம் மாத்திரம்தான் எனக்கு கடமை என்று பெண்கள் இருக்கக்கூடாது. இதற்கு நேற்றைய தினம் சில ஆதாரங்களை நம்ம பார்த்தோம். அதுபோல இன்னொரு சான்று என்னவென்று சொன்னால், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுடைய தகப்பனார் வந்து அப்துல்லா. அப்துல்லா அவர்கள் வந்து பத்ர் போர்ல வீரதீரமா, உஹது போர்ல வீரதீரமாக போரிட்டு அதுல கொல்லப்பட்டுறாரு அப்துல்லா. அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நெருக்கமான ஒரு தோழராக அவர் இருந்தவர். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜாபீர் மேல ரொம்ப ஒரு அன்பு. அந்த சின்ன பையனை விட்டுட்டு போயிட்டாங்களே, இளைஞராக விட்டு விட்டு அவர் தகப்பனார் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில இறந்து விடுகிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு போர்லயோ ஒரு பிரயாணத்திலேயோ போயிட்டு வரும் பொழுது ஜாபீரும் கூடவே வர்றாரு. அப்ப மதீனாவை நெருங்கின உடனே அவர் ஜாபீர் என்ன பண்றாருன்னா, வீட்டுக்கு வேகமா போறதுக்காக வேண்டி, மத்தவங்க எல்லாம் சுலவா வர்றாங்க, ஊரை நெருங்கணும்னு வேக வேகமா என்ன செய்யறாரு, அவருடைய வாகனத்தை செலுத்துறாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்ன வேகமா போறிய, கல்யாணம் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, ஆமா கல்யாணம் பண்ணிட்டேன். அப்ப கல்யாணத்தை கூட ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லலன்னு பாருங்க, அவ்வளவு நெருக்கமான ஒரு உறவா இருந்து கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரு நெருங்கணும்னு வேகமா போறாரு, எல்லாத்தையும் முந்திக்கிட்டு. அதை பார்த்து என்ன பண்றாங்க, இவர் கல்யாணம் பண்ணாதான் இந்த மாதிரி போவாருன்னு கரெக்டா ஊகிச்சு என்ன செய்யறாங்க, நீ கல்யாணம் பண்ணிட்டியான்னு கேட்கறாங்க. ஆமான்னு சொன்ன உடனே அப்ப கேட்கறாங்க, நீ வந்து கன்னி பெண்ணை கல்யாணம் பண்ணனியா விதவையை கல்யாணம் பண்ணனியா அப்படின்னு கேட்கறாங்க. நான் விதவையத்தான் கல்யாணம் பண்ணினேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எப்ப கன்னி இளைஞனாத்தானே இருக்கிற, நீ ஒரு கன்னி பெண்ணை கல்யாணம் பண்ணிருக்கலாமே, இன்னும் நல்லா சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹல்லா பிக்ரன், நீ வந்து கன்னி பெண்ணை கல்யாணம் பண்ணிருக்கலாமே என்று கேட்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் வந்து ஒரு காரணத்தோட தான் விதவை பெண்ணை கல்யாணம் பண்ணினேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவர் விளக்குறார். அது என்ன காரணம் என்று சொன்னால், என்னுடைய தகப்பனார் அப்துல்லா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மரணிக்கும் பொழுது 7 தங்கச்சி வரைஞ்சது 8 பேர், 7 சகோதரிகளை விட்டு விட்டு அவர் மரணித்து விட்டார். அப்ப ஏழு சகோதரிகள் இப்ப என்னுடைய பொறுப்புல இருக்கிறாங்க. என் தகப்பனார் இறந்துட்டதுனால இந்த 7 சகோதரிகளையும் பராமரிக்க வேண்டிய பொறுப்பு யாரை சேர்ந்தது? என்னை சேர்ந்த, என்னுடைய கஸ்டடியில வந்து அவங்க இருக்கிறாங்க. அதனால நான் என்ன பண்ணுனேன், ஒரு கன்னி பெண்ணை கல்யாணம் பண்ணேன்னு சொன்னா என்னுடைய சகோதரிகளுடைய ரேஞ்சுக்கு தான் அவங்க இருப்பாங்க. அவங்க வந்து என் சகோதரிகளை பராமரிக்கவோ, அவங்களுக்கு தலைவாரி விடுறதுக்கோ, அவங்களுக்கு தேவையான சேவைகள் செய்வதற்கோ, ஒரு தாய் போல அரவணைத்துக் கொள்வதற்கோ அந்த கன்னி பெண்ணுக்கு முடியாது. அதனால் நான் என்ன செஞ்சேன், என் சகோதரிகளையும் சேர்த்து கவனிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் வந்து ஒரு விதவையான ஒரு நடுத்தர வயது பெண்ணை நான் திருமணம் செய்திருக்கிறேன். என்னுடைய சந்தோஷத்தோட எதுக்கு எதுவும் இது முக்கிய காரணம், என் சகோதரிகளையும் அவங்க கவனிக்கணும், இதுக்காகத்தான் நான் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணினேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறான்னு கேட்டா, அசப்த, நீ கரெக்டான வேலையை தான் செஞ்சிருக்கிற, சரியான வேலையை தான் செஞ்சிருக்கிற என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் இந்த காரணத்தை கல்யாணம் பண்றேன்னு சொல்றாரு. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அக்செப்ட் பண்றாங்க. அது எப்படி, உன் தங்கச்சிக்கு அவங்க சேவை செய்யணும், நீ உன் சந்தோஷத்துக்கு ஒரு ஆளை கல்யாணம் பண்ண வேண்டியதானே, ஒரு பெண்ணுக்கு இதெல்லாம் கடமை இல்லையே அப்படின்னு சொல்லாம இவர் எதுக்காகத்தான் கல்யாணம் பண்றேங்கிறாரு, நான் சந்தோஷமா இருக்கிறது மாத்திரம் இல்லாம என் பொறுப்பில் உள்ளவர்களை என் மனைவி பார்த்துக் கொள்ள வேண்டும். என் தங்கச்சிகள் வந்து என் பொறுப்பில் உள்ளவங்க, நான் வந்து சம்பாதிக்கிறதுக்கு வெளியே போயிட்டேன்னா அவங்களை யார் பாத்துக்குவா? அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பா ஒரு ஆள் வேணும், அவங்களை கவனிக்கணும், அன்பு செலுத்தணும், ஒரு தாய் போல இருந்து பார்த்துக் கொள்ளணும் நான் நினைத்து தான் என்ன செஞ்சேன், ஒரு நடுத்தரமான ஒரு வயசு பெண்ணை தேர்ந்தெடுத்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இதுல என்ன விளங்குகிறது, ஒருவர் திருமணம் செய்கிறார்னு சொன்னா அவருடைய பொறுப்பில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, அவர் யாரையெல்லாம் கவனிக்க வேண்டிய கடமைப்பட்டவராக இருக்கிறாரோ அவங்களையெல்லாம் கவனிக்கிறது பெண்களுடைய ஒரு கடமை. பெண்கள் அதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். புருஷனுடைய வேலை அவங்க தானே பார்க்கணும். இல்லைன்னா அவங்க அந்த பொருளாதாரத்துக்கு அவன் பொறுப்பேற்றுக் கொள்றான் இல்லையா, அதுல ஓட்ட விழுந்துரும். நான் தங்கச்சியை கவனிக்க போறேன், அம்மா கவனிக்க போறேன்னு வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருந்தான்னு சொன்னா பணம் சம்பாதிக்கிற யார் சம்பாதி பார்ப்போம், வெளியே போய் பொருள் திரட்டிட்டு வரணுமா இல்லையா? அப்ப அவர் நிம்மதியா பொருள் திரட்டிட்டு வந்தால் இந்த வீட்டுல வந்து என் மனைவி என் பிள்ளையெல்லாம் பாத்துக்கிடுவா, என்னுடைய தங்கச்சி எல்லாம் பாத்துக்கிடுவான்னு அவனுக்கு என்ன இருக்கணும், ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த சம்பவம் புகாரியில 2097, 5367, 4052, இன்னும் நிறைய இடங்கள்ல புகாரியில் பதிவாக இருக்கிறது. அப்ப திருமணம் செய்யும் பொழுது இந்த நோக்கத்திற்காகவும் கல்யாணம் பண்ணலாம். கல்யாணம் பண்ணும் பொழுது நம்முடைய சுகத்திற்கு மாத்திரம் கல்யாணம் செய்யாம நம்முடைய ஃபேமிலி நிலையெல்லாம் கவனத்துல கொண்டு நம்முடைய குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஒரு பெண் இருந்தா தான் சரியா வரும், நல்லபடியா பராமரிக்கக்கூடிய, வேலை பார்க்கக்கூடிய, எல்லா வேலையும் தெரிஞ்ச மாதிரி ஒரு பெண் வந்தா தான் நமக்கு சூட் ஆகும்னு நினைத்து கொண்டு ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணினாரேயானால் அது தவறு கிடையாது. அது மாதிரி இந்த பெண்கள் செய்வது அவங்க மீது சுமத்தப்பட்ட ஒரு கடமை தான். இது கல்யாணத்துல அக்ரிமெண்ட் இதெல்லாம் சேர்ந்துருது.
அழகிய முறையில் குடும்பம் நடத்துங்கள் என்று சொன்னா இவனுக்கு என்னவெல்லாம் செய்யறதுக்கு தேவை இருக்குதோ அதுல அவங்க ஒத்துழைப்பா இருக்கணும், அவர்களுக்கு என்னவெல்லாம் தேவையா இருக்குதோ அதுல இவன் ஒத்துழைப்பா இருக்கணும். அது அழகான இல்லறம்ங்கிறது. அதனால வந்து இதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. உங்களுக்கு பொண்டாட்டியா உங்க தங்கச்சிக்கு பொண்டாட்டியெல்லாம் கேட்டக்கூடாது. என்ன கேட்கக்கூடாது? நான் உங்களுக்கு தானே மனைவி, உங்க தங்கச்சி மார்களுக்கு எனக்கு என்ன இருக்குது, உங்க சகோதரிக்கு நான் என்னத்துக்கு பண்ணணும் என்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் என்ன இருக்கு சமூகத்தில் இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு தன்மை வராமல் என்ன செய்யணும், பெண்கள் நடந்து கொண்டார்களே ஆனால் அது இல்லறமும் நல்லா இருக்கும். அது அவங்களுடைய அது மார்க்கத்திலே நமக்கு இது ஒரு கடமையா இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இனி செஞ்சது சரியான வேலை தான் சொல்லி அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவத்தை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நெருங்கின தோழர் அபூபக்கர் சித்திக் அவங்களுக்கு ஆயிஷா நாயகி மாதிரி அஸ்மான்ற ஒரு மகள் இருந்தாங்க. அபூபக்கர் அவங்களுடைய மகள் யாரு? அஸ்மா. இந்த அஸ்மாங்கிறவங்களை என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஜுபைருங்கிற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தாங்க. அஸ்மாங்கிறவங்கள ஜுபைரு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. மதீனாவுக்கு வந்த பிறகு முத முதல்ல பிறந்த குழந்தையே இவங்களுக்கு தான். அஸ்மாவுக்கும் ஜுபைருக்கும் தான் என்ன செய்யறது, ஹிஜ்ரத் செஞ்சு வந்த உடனே முதல் குழந்தை பிறக்குது. அப்ப அதுல வந்து ஒட்டுமொத்த சமுதாயமே சந்தோஷப்பட்டுச்சான். எதுக்காக சமுதாயமே சந்தோஷப்பட்டுச்சுன்றா, மதீனாவுக்கு வந்தாங்கல்ல, வந்தோடனே யூதர்கள் என்ன பரப்பிட்டாங்கன்னு கேட்டா, நாங்க வந்து முகமதுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் அவங்களுடைய சமுதாயத்துக்கும் நாங்க சிகிர் பண்ணிவிட்டோம், புள்ளையே பிறக்காத உங்களுக்கு யாருக்குமே அப்படின்ட்டானுவோம். அதான் Islam த்துக்கு யூதர்கள் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி யூதர்கள் என்ன கதை கட்டி விட்டுறாங்க, முஸ்லீம்களுக்கு சந்ததியே இருக்காது, அந்த மாதிரி நாங்க வந்து சூனியம் பண்ணிவிட்டோம், இது வெள்ளி சூனியம்ங்கிறாங்கல்ல, இந்த சூனியம் வச்சுட்டோம் அப்படின்னு பரப்பி விட்டுருந்தாங்களாம். இது சஹாபாக்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு மன உளைச்சலா இருந்துச்சு. என்ன நம்பிக்கை இல்ல, இப்படி சொல்றாங்களே, யாருக்கும் புள்ள பிறக்க மாட்டேங்குதே, நம்மளும் இவ்வளவு ஆனாச்சு யாருக்கும் குழந்தை பிறக்கலையே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்கா இருந்துச்சு. அப்ப முதல் குழந்தை இது பிறந்த உடனே அவங்க அந்த சூனியம் பண்ணிட்டோம்னு ஏமாத்திட்டு இருந்தாங்கல்ல, அதை முறியடிக்கக்கூடிய வகையில் அஸ்மாவுக்கும் சுபைருக்கும் பிறந்தது வந்து ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. அந்த தம்பதியருடைய சம்பவம் தான் இது. இந்த அஸ்மா அவங்களை சுபைர் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கல்ல, அப்படி பண்ணி கொடுக்கும் பொழுது அபூபக்கர் அவர்கள் கொஞ்சம் வசதியான ஆள் தான், மத்த திண்ணையில படுத்து கிடந்த தோழர் மாதிரி லிஸ்ட்ல உள்ள ஆள் இல்ல, அலி ரலியல்லாஹு மாதிரி வறுமையில உள்ள ஆளும் கிடையாது. அப்ப வந்து அபூபக்கர் உமர்லாம் கொஞ்சம் உஸ்மான் 3 பேர் நல்ல வசதியான ஆளுக்க. அலி ரலியல்லாஹு தான் பொருளாதாரத்தை ரொம்ப கீழே இருந்த ஒரு ஆளு, கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆள். அப்ப வந்து அபூபக்கர் அவர்கள்ட்ட பொருளாதார வசதி இருந்தாலும் தன் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தது அதே மாதிரியான வசதியான மாப்பிள்ளையை பார்த்து கொடுக்கல. யாரு சுபைர் வந்து ரொம்ப எந்த ஒரு பொருளாதாரமும் இல்லாத ஒரு ஆள். அந்த கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போத ஒரு நல்ல மனுஷன் நினைத்து கல்யாணம் பண்ணி கொடுத்தார்களே தவிர ஜுபைர் அவங்கள்ட்ட வந்து அடிமைகளோ ஊழியர்களோ வேற சொத்து சுகங்களோ எதுவுமே அவருக்கு இருக்க கிடையாது அப்படின்னு அஸ்மாவா சொல்றாங்க. என்னுடைய கணவர் ஜுபைருக்கு வந்து எந்த சொத்து சுகமும் ஒண்ணுமே கிடையாது, அவருக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
கொடுத்தா அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வறுமையை கவனித்து ஒரு ஏரியாவில் என்ன செஞ்சாங்கன்னா, அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலம் இருக்குது இல்லையா, அந்த நிலத்தை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்க. யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, இந்த நீ 2 ஏக்கரை வச்சுக்க, நீ 1 ஏக்கரை வச்சுக்க, நீ ஒரு 5 ஏக்கரை வச்சுக்க. அந்த காலத்துல வந்து மேட்டரே கிடையாது. மக்கள் தொகை கம்மியா இருந்த காலத்துல வந்து நிலங்கள் எல்லாம் ஒரு பெரிய மதிப்புலாம் கிடையாது. யாருக்கு வேணாலும் எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். அந்த காலத்துல மன்னர்கள் ஆட்சி பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த அது வரைக்கும் வச்சுக்காமாங்க, கண்ணுக்கு தெரியற வரைக்கும். அதனால அந்த கோயில்களுக்கெல்லாம் ஏக்கர் ஏக்கரா சொத்து இருக்கும், தர்காக்களுக்கெல்லாம் ஏக்கர் ஏக்கரா இருக்கும். எப்படி அதெல்லாம் கூட அதெல்லாம் கிடைச்சது வந்து பாப்பாங்க. தர்காவுக்கு வருவானா முஸ்லீம் மன்னரா இருந்தான்னு வைங்க, நம்ம நாட்டுல எல்லாம் ஷியாக்கள் தான் இருந்தானுவோ, எல்லாம் கபர் வணங்கி தான் இருந்தானுவோ. அவங்க ஆட்சியில் இருக்கும் என்ன செய்வோம், தர்காவுக்கு வர்றது இந்த கண்ணுக்கு தெரிகிற தூரம் வரைக்கும் தர்காவுக்கு வச்சுக்கின்றுவானுவோ. மன்னர் சொல்லிட்டார்ல, செம்பு பட்டையில எழுதி கொடுத்துட்டு போயிருவாங்க. கண்ணுக்கு தெரிகிறது 40 ஏக்கர், 50 ஏக்கர், 200 ஏக்கர், 300 ஏக்கர்லாம் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. இதுக்கு நிலத்துக்கு மதிப்பு இல்லாத காலம். அதனால என்ன செஞ்சாங்க, இவருக்குன்னு ஒரு ஏரியாவை ஒதுக்கி கொடுத்து நீ இதுல என்ன வேணாலும் பண்ணிக்க. அவர் என்ன செய்யறாரு, பாடுபடுறாரு. அந்த இடத்துல வந்து தென்னை மரம், இந்த பேரிச்ச மரங்களை வச்சு, அது மாதிரி தண்ணி ஒட்டகம் தண்ணீர் இறைப்பது, ஒட்டகத்தின் மூலமா தண்ணி இறக்குவாங்க. ஒட்டகத்துடைய ஒரு கயிறு கட்டி அதுல வாளிய கமலம்பாங்கல்ல தொங்க விட்டு அது அப்படி போகும்போது தண்ணி மேல வரும், திருப்பி போகும். இந்த மாதிரியான ஒரு ஒட்டகம் ஒன்று இருந்துச்சு. அவர் அந்த தோட்டத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு குதிரை ஒண்ணு வச்சிருந்தாரு. அவருடைய மொத்த ப்ராப்பர்ட்டி ஒரு அந்த நிலம் ஒண்ணு இருந்தது. அந்த நிலம் எங்க இருந்தது, ஒரு 2 மைல் தொலைவு. ஒரு பர்சகல 3ல் 2ன்னு ஒரு பர்சகனா 3 மைல், 2 மைல் தொலைவுல இருக்கு. மதீனாவுல இருந்து 2 மைல் தொலைவுல இவருக்கு ஒரு தோட்டத்தை ரசூலுல்லாஹ் கொடுத்தார்கள். அரசாங்கத்துல இருந்து அவருக்கு ஃப்ரீயாக என்ன கொடுத்தாங்க. இப்ப என்ன செய்வாங்கன்னா, இவங்க சொல்றாங்க, அஸ்மா சொல்றாங்க, நான் கல்யாணம் பண்ணி போனேன்னா என் வேலை என்ன தெரியும்ல, அவர் ஒரு மனுஷன் கஷ்டப்படுறாரு, ஒரு வசதியான வாழ்க்கையெல்லாம் வாழ முடியல. அப்ப நான் என்ன செய்வேன், அந்த தோட்டத்துக்கு போய் அங்க உள்ள பேரிச்சங்கொட்டைகள்லாம் இருக்கும்ல, அதை தலையில தூக்கி கொண்டு 2 கிலோமீட்டர் தூக்கிக்கிட்டு நடந்தே வருவேன். என்னுடைய வேலை என்ன, 2 கணவரோட சேர்ந்து அவர் கஷ்டப்படுறாருங்கும் போது அவரை மட்டும் கஷ்டப்பட விடக்கூடாது, நம்மளும் சேர்ந்து அதுல பங்களிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி 2 கிலோமீட்டர் என்ன செய்வாங்களாம், அங்க போய் யாரு அபூபக்கர் வசதியான ஒரு சஹாபியுடைய மகளா இருந்தும் கூட அவங்க என்ன பண்றாங்க, 2 கிலோமீட்டர் தூக்கிட்டு வருவேன். அது மாதிரி ஒரு குதிரை இருக்க ரொம்ப சண்டித்தனம் பண்ணு, அதுக்கு தீனி போடுறது, அதை கண்ட்ரோல் பண்றதெல்லாம் என் பொறுப்பு தான். குதிரையை அடக்கி வைக்கிறது அதெல்லாம் நான் தான் செய்வேன். உள்ளதுல எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையா இருக்கு. அந்த குதிரையை வந்து என்ன செய்ய முடியாது, அது ஒழுங்கா கட்டுப்படாது, அதெல்லாம் நான் தான் செய்வேன். அதே மாதிரி வந்து அந்த தண்ணி இறைக்கக்கூடிய தாம்பு கயிறுமாங்கல்ல, அந்த கயிறு ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னா அந்த சரி முறுக்கு அந்த கயிறு லூஸ் ஆயிக்கும், அந்த கயிறை ரிப்பேர் பண்றது, ஒட்டு போடுறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் நான் தான் செய்வேன். நான் தான் மாவு குழைப்பேன். என்ன ஒரு மைனஸ், எனக்கு ரொட்டி மட்டும் சமையல் மட்டும் எனக்கு தெரியாது. அவங்க சொல்றாங்க, எனக்கு இந்த ரொட்டி சுடுறது மட்டும் எனக்கு வராது. அதனால பக்கத்து வீட்டுல உள்ள பெண்கள் வந்து என்ன செய்வாங்க, தோழிகள் இருந்தாங்க, அவங்க வந்து எனக்கு நல்ல முறையில செஞ்சு தந்து போயிருவாங்க, அந்த வேலையை அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணி தந்துருவாங்க. இதை தவிர அம்புட்டு வேலையை நான் தான் என்ன செய்வேன், அதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி செய்யும்போது ஒரு நாள் நான் வந்து அந்த தோட்டத்தில் இருந்து தலை நிறைய அந்த பேரிச்சங்கொட்டைகளை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு அந்த காலத்துல எதுக்கு யூஸ் தெரியல. பேரிச்சங்கொட்டைகளை கொண்டு வந்து என்ன செய்வாங்க, அதை இடிச்சு எதுக்கு பயன்படுத்துறாங்களா வேற எதுக்கும் தெரியல, அதை கொண்டு வர்றாங்க, தலையில சுமந்து கொண்டு அங்கேருந்து வர்றாங்க. வந்த பொழுது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அவங்களும் வந்துகிட்டு இருக்கிறாங்க, போய்கிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க பார்த்தா நிப்பாட்டுறாங்க. ஏன் ரசூலுல்லாஹ்வுக்கு அவங்க யாரு, குழந்தையாவா மனைவியுடைய தங்கச்சி ஆயிஷா நாயகி வந்து அவங்களுடைய சகோதரி தான் அஸ்மா. அப்ப தன் மனைவியுடைய சகோதரிங்கிற வகையிலையும் அவங்கள ரசூலுல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும். அபூபக்கர் அவர்கள் தான் இரண்டு பேரும் இரண்டரை கலந்த நண்பர்களா தானே இருந்தாங்க. அதனால அபூபக்கருடைய மகள்ங்கிற